Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm AJ Kukan. இன்றைய நாள்ல கொழும்புல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு. அது என்ன ஆர்ப்பாட்டம், எதுக்காக மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு அப்படி என்று தெரியும். அதாவது 16 வயது மாணவி ஒன்று கொழும்பு கொட்டாஞ்சேன பகுதியில் இருக்கிற கல்பொத வீதியில் அமைந்திருக்கிற தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றிலிருந்து 7வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்திருந்தாங்க. அந்த மாணவி ஏன் தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். அதாவது அந்த மாணவி படித்த பாடசாலையில ஒரு ஆசிரியர் மூலமாக அந்த மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டிருந்துச்சு. அதற்கு பிறகு நடந்த விஷயங்கள் நமக்கு தெரியும். அதனை கண்டித்து அந்த ஆசிரியருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அதே போல அந்த பாடசாலையின் அதிபர் அவர்களுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதே போல அந்த மாணவியை ஒரு கல்வி நிலையத்துல அவமானப்படுத்தி இருந்தார்கள். அதாவது ஒரு ஆசிரியர் அவமானப்படுத்தி இருந்தார். நிறைய மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த வகுப்பில வைத்து அவமானப்படுத்தப்பட்டிருந்தார். இதனை அடுத்து இவங்க எல்லோருக்கும் நல்லதொரு தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் ஒன்று கூடி இன்றைய நாளிலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாகவும் இதனைத் தொடர்ந்து இன்றைய நாளில் இந்த மாணவி தொடர்பாக பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது மனோ கணேசன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இது தொடர்பாக கூறியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்களும் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்திருந்தாங்க. இது தொடர்பாக சுருக்கமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அதாவது இந்த மாணவிய துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி அந்த ஆசிரியருக்கு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம வீடியோக்கள்ல வந்து பேசியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய நாள்ல மக்கள் நிறைய பேர் ஒன்று கூடி கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதாவது இன்றைய நாள்ல, அதாவது மே மாதம் 8ஆம் தேதியான இன்றைய நாள்ல காலை 8 மணிக்கு அந்த மாணவி அவமானப்படுத்தி அந்த கல்வி நிலையத்துக்கு முன்பாக, அந்த கல்வி நிலையத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு சொன்னா ராஜேஸ்வரி கல்வி நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல்வி நிலையத்துக்கு முன்பாக மக்கள் இன்று காலை 8 மணி அளவில் வந்து ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. நிறைய கோஷங்களும் அங்கே எழுப்பப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சம்பந்தப்பட்ட ஆசிரியரினுடைய பேரை சொல்லி, அதே போல ஜஸ்டிஸ் ஃபார் அம்சிகா அப்படின்னு சொல்ற பதாதைகளை ஏந்திய வண்ணம் மக்கள் நிறைய பேர் அந்த இடத்தில் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள், அதாவது மக்கள் எல்லோரும் அந்த மாணவி படித்து, அதாவது அந்த ஆசிரியரால் துன்புறுத்தப்பட்ட அந்த பாடசாலைக்கு முன்பாக, அதாவது ராமநாதன் மகளிர் இந்து கல்லூரிக்கு முன்பாக சென்று கோஷங்களை எழுப்பிய வண்ணம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் அப்படின்னு நாம் சொல்லணும். அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் அம்சிகா அப்படின்னு சொல்லி பதாதைகளை ஏந்திய வண்ணம் நிறைய அம்மாக்கள், இளைஞர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இந்த கண்டன போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருந்தாங்க. சம்பந்தப்பட்ட ஆசிரியரினுடைய பேர், அடுத்தது சம்பந்தப்பட்ட அந்த பாடசாலையினுடைய அதிபர், அதே போல கல்வி நிலையத்தில் அவமானப்படுத்திய அந்த ஆசிரியர் என்று சொல்லி அதோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க வந்திருந்த மக்கள் வந்து வேண்டியிருந்தாங்க. அதே நேரத்தில் மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் கொட்டு மழையிலும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைய மக்கள் கலந்து கொண்டிருந்தாங்க அப்படின்றது வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்குது. அதாவது ஒரு பிள்ளைக்கு நடந்தது இனி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தி மக்கள் எல்லாரும் கடும் மழை என்றும் பார்க்காம இந்த கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்தில் நிறைய போலீஸ் அதிகாரிகள் குவிக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்திற்கு நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளக்கூடிய அந்த வாகனமும் வந்திருந்துச்சு. ஆனால் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்திற்கு மேல் மாகாணத்தினுடைய பதில் கல்வி பணிப்பாளர் வந்திருந்தார். வந்து மக்களிடம் சில கருத்துக்களை கூறியிருந்தார். அதாவது குறிப்பிட்ட ஆசிரியரை வேறொரு இடத்திற்கு நாங்கள் இடமாற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல சம்பந்தப்பட்ட தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து மக்கள் எல்லோரும் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போயிருந்தார்கள். அதாவது ஜனாதிபதியிடம் இது குறித்து மகஜருண்ட கையளிப்பதற்காக சென்றிருந்தார்கள்.
இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது மனோ கணேசன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இது குறித்து பேசியிருந்தார். அதாவது இது தொடர்பான முழு விளக்கத்தை கூறி, அதாவது இப்படி ஒரு மாணவிக்கு இப்படி நடந்திருக்குது, இதுக்கு நீங்க என்ன செய்திருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கேட்டிருந்தார். அதாவது மாணவிக்கு நல்லதொரு நீதி கிடைக்க வேண்டும், அதனைத் தொடர்ந்து இதுக்காக ஒரு குழு ஒன்று அமைச்சு இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருந்தார். அதனைத் தொடர்ந்து சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நாங்க கவனம் செலுத்திட்டு வரோம், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இதுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். ஓகே, சம்பந்தப்பட்ட மாணவியான டெல்சி அம்சிகாவிற்கு நல்லதொரு நீதி கிடைக்க வேண்டும், ஜஸ்டிஸ் ஃபார் அம்சிகா அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.